விஜயநகரப் பேரரசு, அதன் தலைநகரம் ஹம்பி. மாமன்னன் கிருஷ்ணதேவராயரின் ஆட்சிக் காலம். கலைகளும் இலக்கியங்களும் வீரமும் செழித்து வளர்ந்த ஒரு பொற்காலம் அது. மன்னரின் அவையை அலங்கரித்தவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் அஷ்டதிக்கஜங்கள் என்று அழைக்கப்பட்ட எட்டு பெரும் கவிஞர்கள் மற்றும் அறிஞர்கள். இவர்களுடன் தனது மதிநுட்பத்தாலும் நகைச்சுவை உணர்வாலும் அனைவரையும் கவர்ந்த விகடகவியாக திகழ்ந்தவர்தான் thenaliraman. ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் சபை வழக்கம் போல் பல அறிஞர்களின் விவாதங்களால் நிறைந்து காணப்பட்டது. அப்போது வடதேசத்திலிருந்து ஒரு பெரும் புலவர் விஜயநகர பேரரசுக்கு விஜயம் செய்தார். அவர் பெயர் கர்வப்பட்டார். பெயருக்கு ஏற்றாற் போலவே அவருக்கு தனது அறிவின் மீது அளவு கடந்த கர்வம் இருந்தது. சமஸ்கிருதத்தாலும் தர்க்க சாஸ்திரங்களாலும் தன்னை மிஞ்சிய ஆளே இல்லை என்று மார்த்தட்டிக் கொண்டார். அவர் அரசவைக்குள் நுழைந்ததே ஒரு விதமான மிடுக்குடன் தான். மன்னரை வணங்கிய பிறகு சபையில் ஒரு முறை நோட்டமிட்டார். மன்னா, உங்கள் விஜயநகர பேரரசின் புகழ் எட்டு திக்கும் பரவி கிடக்கிறது. உங்கள் அவையில் தலை சிறந்த அறிஞர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த தென்னகத்தில் என் அறிவுக்கு சமமான ஒருவர் கூட இல்லை என்பதை நிரூபிக்கவே நான் இங்கு வந்துள்ளேன். என்னுடன் விவாதம் செய்யவோ கவிதை புனையவோ யாருக்கேனும் தைரியம் உண்டா என்று சவால் விடுத்தார். அவையில் இருந்த அஷ்டதிக்கஜங்கள் உட்பட அனைவருமே திகைத்துப் போனார். புலவரின் தோரணையும் அவரது கேள்விகளும் அனைவரையும் ஒரு கணம் அமைதியாக்கியது. மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கோ தர்ம சங்கடம். தனது அவையின் பெருமையை காக்க வேண்டிய கட்டாயம். மன்னர் தனது அவையினரை பார்க்க அனைவரின் பார்வையும் அமைதியாக ஒரு மூலையில் அமர்ந்திருந்த thenaliraman மீது திரும்பியது. மன்னர், தெனாலிராமா, வடநாட்டு புலவரின் சவாலை கேட்கவில்லையா? உன் கருத்து என்ன என்று கேட்டார். thenaliraman மெதுவாக எழுந்து புலவரையும் மன்னரையும் வணங்கினார். மிகவும் பணிவான குரலில் பேசத் தொடங்கினார். மன்னா, இவர் மிகப்பெரிய அறிஞர் என்பது பேச்சிலேயே தெரிகிறது. இவருடன் போட்டியிடும் தகுதி எனக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஏனென்றால் நான் இப்போது ஒரு மிகப்பெரிய வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன் என்றார். புலவர் கர்வமாக சிரித்தார். என்ன பெரிய வேலை? அரசருக்கு விசிறி வீசும் வேலையா என்று கேலி செய்தார். thenaliraman சற்றும் கோபப்படாமல், இல்லை புலவரே, நான் ஒரு மகா காவியத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். இதுவரை உலகில் யாரும் எழுதாத ஒரு புதுமையான காவியம் அது. அந்த வேலையை முடித்துவிட்டு நான் உங்களுடன் போட்டிக்கு வருகிறேன் என்றார். இதை கேட்டதும் புலவருக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. நீயா ஒரு விகட கவியா? மகா காவியம் எழுதுகிறாயா? என்ன தலைப்பு அது? குரங்கின் கல்யாணம் என்பதா அல்லது பூனையின் தவம் என்பதா என்று எள்ளி நகையாடினார். சபையில் ஒரு விதமான சலசலப்பு ஏற்பட்டது. thenaliraman அவமானப்படுத்துவதைக் கண்டு சிலருக்கு வருத்தம், சிலருக்கு கோபம். ஆனால் தெனாலிராமனோ புன்னகை மாறவில்லை. புலவரே, என் காவியத்தின் பெயர் திலகாஷ்ட மகிஷ வந்தனம். அது மிகவும் கடினமான ஒரு காவியம். அதை முடிக்க எனக்கு ஒரு மாத காலம் அவகாசம் வேண்டும். முடிந்ததும் உங்கள் முன் அதை அரங்கேற்றுகிறேன். அதன் பின்னர் உங்கள் சவாலை நான் ஏற்கிறேன் என்றார். திலகாஷ்ட மகிஷ வந்தனம் என்ற அந்த சமஸ்கிருத பெயர் கேட்பதற்கோ மிகவும் கம்பீரமாக இருந்தது. புலவருக்கு அதன் அர்த்தம் புரியவில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு பெரிய விஷயமாகத்தான் இருக்கும் என்று நினைத்துக் கொண்டார். சரி, ஒரு மாதம் தானே, நான் இங்கேயே அரண்மனையில் விருந்தினராக தங்கியிருக்கிறேன். ஒரு மாதம் காலம் கழித்து உன் காவியத்தை பார்க்கிறேன், உன் அறிவையும் பார்க்கிறேன் என்று ஆணவத்துடன் கூறினார். மன்னர் அதற்கு சம்மதித்தார். ஒரு மாதம் கழித்து அரங்கேற்றம். ஒரு மாதம் வேகமாக உருண்டோடியது. அந்த நாள் வந்தது. அரசவை மீண்டும் கூடியது. புலவர் கர்வப்பட்டார் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார். இன்று தெனாலிராமனை எப்படியும் அவமானப்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் காத்திருந்தார். சபைக்குள் thenaliraman நுழைந்தார். அவர் கையில் ஒரு பட்டுத் துணியால் சுற்றப்பட்ட ஒரு பெரிய கட்டு இருந்தது. பார்ப்பதற்கு அது ஒரு பெரிய ஓலைச்சுவடி கட்டு போல இருந்தது. அதை மிகவும் பவ்யமாக எடுத்து வந்து மன்னர் முன் வைத்தார். மன்னர், தெனாலிராமா, உன் காவியம் தயாராகிவிட்டதா என்று கேட்டார். ஆம் மன்னா, இதோ திலகாஷ்ட மகிஷபந்தனம் எனும் மகா காவியம் என்றார் தெனாலி. கர்வப்பட்டார் எழுந்து, உம், பெயர் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. அதன் அர்த்தம் என்ன? அந்த காவியத்தில் என்ன சொல்ல வருகிறாய் என்று கேட்டார். thenaliraman பணிவுடன், புலவர் பெருமானே, நீங்கள்தான் இங்கிருக்கும் அனைவரிலும் பெரிய அறிஞர். இந்த காவியத்தின் தலைப்பின் பொருளை முதலில் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சரியாக சொல்லிவிட்டால் நான் உங்களிடம் தோற்றதை ஒப்புக்கொள்கிறேன். போட்டியே வேண்டாம் என்றார். இது புலவருக்கு மிகவும் சுலபமாக தோன்றியது. திலம் என்றால் எள் என்று தெரியும். கஷ்டம் என்றால் கட்டை, மகிஷம் என்றால் எருமை, பந்தனம் என்றால் கட்டுதல். ஆனால் இவற்றை இணைத்து பொருள் காண்பது அவருக்கு குழப்பமாக இருந்தது. எள்கட்டையால் எருமையை கட்டுவதா? இது என்ன ஆபத்தான பொருள்? இதில் ஏதோ ஆழ்ந்த தத்துவ பொருள் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் பல்வேறு யோசித்தார். திலம் என்பது நெற்றியை குறிக்கலாம், மகிஷம் என்பது அறியாமையை குறிக்கலாம், பந்தனம் என்பது அதனை கட்டுப்படுத்துவதை குறிக்கலாம். இப்படியெல்லாம் யோசித்து பார்த்தும் அவரால் சரியான பொருத்தமான விளக்கத்தை கூற முடியவில்லை. சபையில் அமைதி நிலவியது. எல்லோர் முகத்திலும் ஆர்வம். புலவர் முகம் வியர்வையில் நனைந்தது. அவரால் பதிலளிக்க முடியவில்லை. ம் இது மிகவும் ஆழ்ந்த பொருள் கொண்டதாக தெரிகிறது. நீயே அதன் பொருளை சொல் என்று தடுமாற்றத்துடன் கூறினார். thenaliraman சிரித்துக் கொண்டே சொன்னார். புலவர், இதன் பொருள் நீங்கள் நினைப்பது போல அவ்வளவு கடினமானதல்ல, மிகவும் எளிமையானது. பிறகு சபையை பார்த்து விளக்க ஆரம்பித்தார். திலம் என்றால் தமிழில் எள் என்றும், கஷ்டம் என்றால் செடியின் தண்டு அல்லது காம்பு, மகிஷம் என்றால் எருமை, பந்தனம் என்றால் கட்டுதல். ஆக திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்றால் எள் செடியின் காம்பால் ஒரு எருமையை கயிற்றில் கட்டி இழுப்பது என்று பொருள் என்று கூறிவிட்டு பட்டுத் துணியை விளக்கினார். உள்ளே ஒரு ஓலைச்சுவடி இல்லை, மாறாக ஒரு பெரிய ஓவியம் இருந்தது. அந்த ஓவியத்தின் ஒரு சிறுவன் மெல்லிய எள் செடியின் காம்பை ஒரு கயிறு போல பயன்படுத்தி முரட்டு எருமையின் கழுத்தில் கட்டி இழுத்து செல்வது போல வரையப்பட்டிருந்தது. இதனை கண்டதும் அவையில் இருந்த அனைவருமே சிரித்து விட்டனர். மன்னர் கிருஷ்ணதேவராயரால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. thenaliraman, புலவரே, நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அதன் முதல் வரி இதுதான். திலகாஷ்ட மகிஷ பந்தனமாய் நெஞ்சனை, அதாவது ஒரு எருமையை எள் கம்பால் கட்டுவது எவ்வளவு சாத்தியமில்லாத ஒன்றோ, அதுபோல சாத்தியமில்லாத ஒரு செயலை செய்ய நீ முனைகிறாய் என்பது போன்ற ஒரு உவமைக்காக இந்த தலைப்பை வைத்தேன். இல்லாத ஒரு காவியத்திற்கு இவ்வளவு எளிமையான ஒரு தலைப்பிற்கும் உங்களை போன்ற பேர அறிஞர்களால் கூட பொருள் கூற முடியவில்லை. ஆனால் அவையில் இருக்கும் அனைவரை விடவும் நீங்கள்தான் பெரியவர் என்று சவால் விடுகிறீர்கள். அறிவு என்பது அகந்தையில் இல்லை, அடக்கத்தில் தான் இருக்கிறது என்று முடித்தார். புலவர் கர்வப்பட்டார். தலை அவமானத்தில் குனிந்தது. தனது கர்வம் தன் கண்ணை மறைத்துவிட்டது என்பதை உணர்ந்தார். இவ்வளவு எளிமையான விஷயத்தை கூட தன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று வெட்கப்பட்டார். அவர் தெனாலிராமனிடம் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். மன்னரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சபையை விட்டு வெளியேறினார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் மதிநுட்பத்தையும் ஆணவத்திற்கு சரியான பாடம் புகட்டிய விந்தையையும் கண்டு மிகவும் மகிழ்ந்து அவருக்கு பொன்னும் பொருளும் பரிசாக அளித்து பாராட்டினார்.